வாடா. என்னடா சார் சார் டான்ஸ் ஆடுற? ஒழுங்கா நில்லு, ரெடியா நில்லு, இல்ல நான் முட்டி கும்பி அடிப்பேன்.
முட்டிய தேடணும் சார்.
நாங்க தேடி பிடிச்சி அடிப்பா. என்னுடைய ஏழாவது அறிவு என்றாயிருக்கு. இவனை என்கொயரி பண்ணுங்க.
என்ன அது?
சார், நான் சொல்றது கொஞ்சம் தயவு செஞ்சு நம்புங்க சார்.
நம்பாம தானே உன்னை இங்க கொண்டுட்டு வந்திருக்காரு.
நம்பிக்கை இல்லைன்னா என்னை பத்தி வெளியில நாலு பேர்ட்ட விசாரிச்சு பாருங்க சார்.
அங்கதான் நீ தப்பு பண்ற. வெளியில விசாரிச்சுட்டு தான் உன்னை உள்ள விசாரிக்க கூட்டு வந்திருக்கேன். ஆமா, எங்க அந்த பொண்ணு?
யாரு? என் பொண்டாட்டியில கேக்குறீங்களா?
பொண்டாட்டிகளா? ஆமா, உனக்கு எத்தனை பொண்டாட்டிகள்?
மூணு பொண்டாட்டி, இப்ப நாலு ஆளா ஒண்ணு கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
அடப்பாவி, மூணு குழந்தை பிறந்த தப்பு, உனக்கு மூணு பொண்டாட்டிகளா?
மூணு குழந்தைங்க பிறகுதானுங்களே தப்பு. கல்யாணம் எவ்வளவு வேணாலும் பண்ணிக்கலாங்களே.
பாயிண்ட் டச் பண்றான். ஏன் சார் மாட்டு பண்ண மாதிரி இன்னும் மனைவி பண்ண வச்சிருக்கானா? விட்டாதீங்க, கேளுங்க.
ஆமா, மூணு பொண்டாட்டி நாலு பொண்டாட்டிங்கிறிய, நீ என்ன வசதி உள்ளவனா?
வசதிக்கா இல்ல சார், வாரிசு பொண்ணு வேண்டாங்களா?
ஆமா, உன் பொண்டாட்டி எல்லாம் எங்க இருக்காங்க?
ஒரு பொண்டாட்டி குழந்தை இல்லைன்னு அவங்க அக்கா வீட்டுல இருக்கு, இன்னொரு பொண்டாட்டி குழந்தை இல்லைன்னு அவங்க மாமா வீட்டுல இருக்கு, இன்னொரு பொண்டாட்டி குழந்தை இல்லைன்னு அவங்க அத்தை வீட்டுல இருக்கு.
ம் ம் பொண்டாட்டிகளை அங்கங்க விட்டா இங்க எப்படியா குழந்தை பிறக்கும்?
பாயிண்ட். இப்ப நீ கல்யாணம் பண்ணிக்கிற போறத எங்க கொண்டு விட போற?
ஐயோ, நீங்க ஒண்ணு, இது விடுறதுக்கு இல்லைங்க, வச்சுக்கிறதுக்கு.
ரொம்ப திமிரா பேசுறாங்க சார்.
இறக்கிருவோம்.
இவன் கல்யாணம் பண்ணல, கல்யாணங்கிற பேர்ல கடத்தல் பண்றான்
சார். நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார். நான் கௌரவமானவன், தயவு செஞ்சு என்னை கௌரவமா வெளியில அனுப்பிச்சிருங்க சார்.
சார். இவனை விடக்கூடாது, நம்ம ஒர்க்க ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
ரொம்ப நன்றி சார். நீங்க உங்க ஒர்க்க ஆரம்பிங்க, நான் போயிட்டு வரேன்.
ஒருக்கே ஒன்ன வச்சுதான் ஆரம்பிக்கணும். யோ கவனியாவன,
வாடா வாடா, குயிக்கா வாடா, வாடா உள்ள வாடா.
சார். உள்ள எதுக்கு சார்?
கையில ஜால்ரா கொடுத்து பஜனை பண்ண வாடா.
என்ன இது? போன தடவை இந்த பையனுக்காக இந்த பொண்ணு ஜாமீன் கொடுத்தது, இப்ப இந்த பொண்ணுக்காக இந்த பையன் ஜாமீன் கொடுக்குது. ஒரே குழப்பமாவில இருக்கு.
அங்கனதான் தப்பு பண்றீங்க.
என்னது?
கேஸே குழப்பமான கேஸ். இன்ஸ்பெக்டர்மா கையெழுத்து வாங்க சொல்லிட்டாங்கல்ல, அதுக்கு மேல பேசப்படாது.
ஆமா,
No point.
ஏயா நேத்துக்கு நடந்த பெரிய ஆக்சிடென்ட்ல ஒரு பெரிய மனுஷன் செத்துருக்கானே, அத பத்தி நீ என்ன நினைக்கிற?
அங்கனதான் தப்பு பண்றீங்க. நேத்து நடந்தது not option, கொலை.
கொலையா? நீ என்னையா பெரிய குண்டா தூக்கி போடுற? நம்ம டிபார்ட்மெண்ட்ல இது ஆக்சிடென்ட் அப்படின்னு ரிஜிஸ்டர் ஆயிருக்கு.
நம்ம டிபார்ட்மெண்ட்லயே ஏழாவது அறிவுள்ளவன் நான் ஒருத்தன் தான். அந்த
அந்த ஏழாவது அறிவு என்னையா சொல்லுது?
அதாவது அந்த விஜயனும் நம்ம இன்ஸ்பெக்டர் அம்மாவும் ஒண்ணு.
என்னையா சொல்ற? நம்ப முடியலையே.
சார், ரெங்காச்சாரி கார்ல அடிபட்டு செத்தது உண்மை. காரை கொண்டு இடிச்சது விஜயன். இடிக்க சொன்னது யார் தெரியுமா? நம்ம இன்ஸ்பெக்டர்.
என்னையா ஒரே குழப்பமா இருக்கு.
நமக்கு என்னைக்கு தான் கிளியரன்ஸ் கேஸ் வந்திருக்கு, குழப்பமான கேஸ் தானே வரும். இன்ஸ்பெக்டர் அம்மா ரெங்காச்சாரிய தேடி அலைஞ்சாங்கல்ல, அந்த தேடப்பட்ட திடீர்னு சாகுறான்.
ஆமா,
அங்கதான் இருக்கு பாயிண்ட்.
ஏயா, நம்ம இன்ஸ்பெக்டர் அம்மா வேலையை ராஜினாமா பண்ணிருக்கிறாங்களே, அத பத்தி நீ என்ன நினைக்கிற?
ம் அங்கதான் தப்பு பண்றீங்க.
என்ன
அது ராஜினாமா இல்ல, டிஸ்மிஸ்.
என்னையா குழப்பறாயோ?
நம்ம குழப்பமான விஷயம் தானே பேசுறோம் சார். வேங்கர் வைரவன் எப்படி செத்தார் தெரியுமா?
விஷத்தை குடிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு.
அங்கதான் தப்பு பண்றீங்க. விஷம் குடித்து கொல்லப்பட்டார்
என்னையா சொல்ற? விஷம் குடித்து கொல்லப்பட்டானா? விஷத்தை குடிச்சு செத்து போயிட்டான்னு சொன்னையா?
சார். விஷம் குடித்து செத்தது உண்மை, விஷத்தை கொடுத்தது விஜயன். கொடுக்க சொன்னது யார் தெரியுமா? நம்ம இன்ஸ்பெக்டர் அம்மா. இது மேல இடத்துக்கு தெரிஞ்சு போச்சு, அம்மா சீட்டு கிழிஞ்சு போச்சு. அத அவங்க கௌரவமா ரிசைன்னு சொல்லிக்கிறாங்க.
ஆமா, அவன் விஷம் கொடுத்தத நீ உன் கண்ணால பாத்தியா?
நான் கண்ணால பாத்திருந்தா டூட்டியோ மப்டியோ மப்டியோ டூட்டியோ அவன் கண்ணுல குத்தி இழுத்துட்டு வந்திருக்க மாட்டேன்.
அப்புறம் உனக்கு எப்படியா தெரியும்?
அந்த ஒன்பது இல்ல மூணு ஒன்பது அவன் சொன்னான் சார்.
ஆமா, அவனாவது கண்ணால பார்த்தானா?
அவனுக்கு அவன் ஒய்ஃபு சொன்னானா, அவனுக்கு வைர வீட்டுக்கு வேலை பார்க்க போன வேலைக்காரி சொன்னானா.
அவளாவது பார்த்தாளா? அவளாவது கண்ணால பார்த்தாளா?
அந்த வைரவனுக்கு எவனோ ஒருத்தன் எதையோ ஊத்தி ஊத்தி கொடுத்தானா, அதை அவ பார்த்தாளாம்.
ஊத்தி கொடுத்தவன் தான் விஜயன் அப்படிங்கிறத நீ எப்படி சொல்ற?
அங்கதான் சார் என்னுடைய ஏழாவது அறிவு என்டர் பண்ணுது.
நீயும் உண்மை ஏழாவது அறிவும் உமக்கு அஞ்சு அறிவு இருக்காங்கிறத எனக்கு டவுட்டா இருக்கியா?
என் அறிவை பத்தி நீங்க சந்தேகப்படுறீங்களா? Shame shame very shame.
ஏ ஏ ஏ போய் வேலையை பாரியா.
உள்ளத சொல்ல விட மாட்டீங்களா?
என்ன அது?
நாட்டியம் ஆடிட்டு இருந்தது.
ஏயா, நாட்டியம் ஆடிட்டு இருந்தா கூட்டிட்டு வந்துடுறதா?
அங்கதான் தப்பு பண்றீங்க. பப்ளிக்கோட மனசு கடுற மாதிரி ரெக்கார்ட் டான்ஸ் ஆடிச்சு.
அப்படியா? இந்த பொண்ணு மேல ஒரு எஃப்ஐஆர் புக் பண்ணி ரிமாண்ட்.
ஏன் சார் நியாயமா அது? நான் கூட்டிட்டு வந்தோடனே ரிமாண்ட்ல வைக்கிறதா? என்ன ஏதுன்னு என்கொயரி பண்ணப்படாதா?
என்னையா எதுக்கு பசங்க பேசிட்டு இருக்கிற? நீ தான் கூட்டிட்டு வந்தீரு. நியாயமான என்ன கேட்டா என்ன அர்த்தம்?
சார் டியூட்டில இருக்கும்போது இந்த பொண்ணை பிடிச்சேன், கூட்டிக்கிட்டு வரும்போது இது கதையை கேட்டேன்.
ம் ம்
ஏண்டா மத்தியில இல்லேன்னு ஃபீல் பண்ணேன்.
ஏமா ஆடுனியா?
நான் ஒண்ணும் குடிச்சிட்டா இல்லைங்க.
குடிச்சிட்டு வேற ஆடுவியா? இந்தா ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுனியா?
ஏங்க, யார் யாரோ எது எதுக்கோ எப்படி எப்படியோ ஆடும்போது நான் வவுத்து பழப்புக்காக ரோட்ல ஆனது தப்புங்களா?
இதெல்லாம் நீ கோர்ட்ல வந்து சொல்லணும். நீ ரோட்ல ஆடுனது சட்டப்படி குற்றம். யோ, இந்த பொண்ணை லாக்கப்பட தள்ளு.
இதுதான் உங்க தீர்ப்பா?
ஆமா.
வேற வழியே கிடையாதா?
இல்ல.
Any chance? வாமா.
அங்கனதான் தப்பு பண்றீங்க. ராத்திரி நேரத்துல ஒரு பொண்ண காவல்ல வைக்க கூடாதுங்க.
Sir, excellent point.
ஏயா என்ன கிடைக்கிற?
பாயிண்ட் கிடைச்சிருச்சே, ஜாமீன்ல விட்டுடலாமா?
யாரு ஜாமீன் கொடுக்கறது?
நான் கொடுக்கிறேன்.
ஏயா நீயே கூட்டிட்டு வந்துட்டு நீயே ஜாமீன் கொடுக்கறதா?
டியூட்டில இருக்கும்போது புடிச்சிட்டு வந்தேன், மத்தியில வந்து ஜாமீன் கொடுக்கிறேன். Any wrong? வேற எங்கதான் இருப்பான்?
யோ, இதுதான் தேடுற லட்சணமா? டப்பாவில இருந்து டவரா வரைக்கும்.
அங்கனதான் நீங்க தப்பு பண்றீங்க. எல்லா இடத்துலயும் தேர்னீங்களா அப்படின்னு நாளைக்கு ஒரு கொஸ்டின் வரக்கூடாது. அதனாலதான்.
யோ, டவரா வச்சுட்டு வாயா.
That is the point.
Yes yes.
Sir, I want leave.
Ah no.
Why?
Why me அப்படின்னு நொய் நொய்ங்கிறத என்கிட்ட வேணாம். நோன்னா நோ.
அங்கனதான் நீங்க தப்பு பண்றீங்க. அன்னைக்கு வந்துச்ச ரெக்கார்ட் ஆன் ஸ்கேல், அது என் மேல ஒரே லவ்.
ம்,
அதை நான் கல்யாணம் பண்ணி இன்னைக்கு பதினஞ்சு நாள் ஆகுது. இந்த பதினஞ்சு நாள் இங்க நைட் டியூட்டி பாக்குறேன். கொஞ்சம் லீவ் கொடுங்க சார், இன்னைக்காவது. முடியாதா?
முடியாது.
ஏன் சார், நீங்க எல்லாம் ஆம்பளையா?
யோ, நீ கேட்கறது புரியலையா? அந்த மூணு ஒன்பது லீவுல போயிட்டான், இந்த மூணு ஆறு லீவுல போயிட்டான். முக்கியமான ஆளை கொண்டுட்டு வந்து உள்ள வச்சிருக்கிறோம். நீயும் போயிட்டா எப்படியா?
என்னுடைய உணர்ச்சிகளை தூண்டாதீங்க. நான் ரிசைன் பண்ணிடுவேன்.
பண்ணிட்டு போயேன்.
ஆனா வேலை பண்ணிடுவேன்னு ஃபீல் பண்றேன். That is point.
Yes yes.